மாம்சு, meiyazhagan படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு, படம் மொக்கையா இருக்குன்னு பசங்களாம் சொல்றானுங்க.
என்ன மாப்பிள்ள?
ஆமா, நேத்து நீ படத்துக்கு போனிய, படம் எப்படி இருக்கு?
டேய் மாப்பிள்ள, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், படத்தை பார்க்காம வாய்க்கு வந்தபடி எதுவும் பேசாத, புரியுதா?
இல்ல மாம்சு, எல்லாரும் சொல்றாங்களேன்னு நானும் கேட்டேன்.
டேய் மாப்பிள்ள, உண்மையிலுமே படம் அவ்வளோ நல்லா இருக்கு, புரியுதா? இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கிற சண்டை சச்சரவுகளை மையக்கருவா வச்சு தான் இந்த படமே எடுத்திருக்காங்க. அதுலேயும் karthi அண்ணனும் aravindsamyும் அவ்வளோ ஒரு அற்புதமா நடிச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் சரி, படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு, வள வள வளவலன்னு பேசிட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்களே, அதுக்கு?
டேய் மாப்பிள்ள, இந்த படம் ஒன்றும் ஸ்லோவா ஒன்றும் போகல, மக்களுக்கு புரியுற மாதிரி இந்த கதையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது சில பேத்துக்கு ஸ்லோவா தெரிஞ்சிருக்கும். உண்மையிலும் சொல்றேன், இந்த meiyazhagan படம் நைன்டி சிக்ஸோட சூப்பரான படம்டா.
என்ன மாம்சு சொல்ற?
ஆமா மாப்பிள்ள, அந்த படத்துல எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அதுலயும் கிளைமேக்ஸ்ல aravindsamy ஒரு நடிப்பு நடிச்சிருப்பார் பாரு, எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரனும் கண்ணீரோட தான் வெளியில வருவான். அப்படி ஒரு நடிப்பு நடிச்சிருக்காருன்னா பாத்துக்கவேன்.
நீ சொல்றத பார்த்தா படத்தை இப்பவே பார்க்கணும் போல இருக்கே. சரி, நான் கிளம்புறேன்.
<laughs> ஏன் மாப்பிள்ள படம் பார்க்க கிளம்பிட்டான். அப்ப நீங்க கண்டிப்பா இந்த meiyazhagan படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க.